ஒத்த விரலில மைய வச்சா அத ரெட்ட இலைக்காக வைக்கணும், நாம ரெட்ட இலைக்காக வைக்கணும்.
ஓட்டு எந்திர பட்டன தட்ட நினைச்சா ரெட்டையல பார்த்து தட்டணும், நீங்க ரெட்டையல பார்த்து தட்டணும்.
புரட்சி தலைவர் தந்த சின்ன ரெட்ட இலை, புரட்சி தலைவி அம்மா சின்ன ரெட்ட இலை, புரட்சி தலைவர் தந்த சின்ன ரெட்ட இலை, நம்ம புரட்சி தலைவி அம்மா சின்ன ரெட்ட இலை.
பெண்களுக்கு பெருமை தந்தது ரெட்டை இலை, தமிழ் மக்களோட அன்பு சின்னம் ரெட்டை இலை. பெண்களுக்கு பெருமை தந்தது ரெட்டை இலை, தமிழ் மக்களோட அன்பு சின்னம் ரெட்டை இலை.
அதுக்கு ஒத்த விரலில மைய வச்சா அத ரெட்ட இலைக்காக வைக்கணும், நாம ரெட்ட இலைக்காக வைக்கணும்.
ஓட்டு எந்திர பட்டன தட்ட நினைச்சா ரெட்டை இலை பார்த்து தட்டணும், நீங்க ரெட்டை இலை பார்த்து தட்டணும். தொட்டில் குழந்தை திட்டம் தந்து புது சட்டம் போட்டு புதுமை செய்தது புரட்சி தலைவி அம்மா. பிறக்கும் பிள்ளைகள் எல்லோருக்கும் அன்பு பரிசாகவே அம்மா பரிசு பெட்டகம் தந்தாங்களே.
படிப்பிலும் வேலையிலும் முன்னுரிமை தருவதும், தமிழ் திருநாட்டினிலே பெண்ணுரிமை காப்பதும், படிப்பிலும் வேலையிலும் முன்னுரிமை தருவதும், தமிழ் திருநாட்டினிலே பெண்ணுரிமை காப்பதும், தாயினம் வாழ்த்திடும் அம்மாவின் ஆட்சிதான், தமிழகம் முழுவதும் வளமான காட்சிதான். அம்மாவின் பொற்கால சாதனைகள் தொடரவே ஒத்த விரலில மைய வச்சா அத ரெட்ட இலைக்காக வைக்கணும், நாம ரெட்ட இலைக்காக வைக்கணும்.
ஓட்டு எந்திர பட்டன தட்ட நினைச்சா ரெட்டை இலை பார்த்து தட்டணும், நீங்க ரெட்டை இலை பார்த்து தட்டணும். ஏழை பெண்கள் வாழ்வு பெற, இல்லற பந்தம் பெற உதவி தொகையோடு சீர் தந்தது அம்மாதானுங்க. தாலி கொடிக்கு தங்கம் தந்து.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் அருளாசையுடனும் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் அருளாசையுடனும் எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் சேலத்து சிங்கம் எங்களின் தங்கம் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க எங்களது கழக வெற்றி வேட்பாளர் டாக்டர் பிரேம்குமார் அவர்களை ஆதரித்து கடந்த பத்து பதினைந்து நாட்களாக எங்களுடைய சென்னை புறநகர் மாவட்டம் ஆலந்தூர் கிழக்கு பகுதியை சேர்ந்த நூற்றி அறுபத்தி ஆறாவது வட்டக்கழகம் சார்பாக எங்களது கழக நிர்வாகிகளும் எங்களது கூட்டணி கட்சி நிர்வாகிகளும் தொடர்ந்து நூத்தி அறுபத்தி ஆறாவது வட்டக்கழகத்தில் வீடு வீடாக சென்று இன்றுடன் பன்னெண்டு பூத்துகள், எங்கள் வட்டத்தில் இருபத்தி ரெண்டு பூத்துகள் உள்ளது. இன்று முதல் பன்னெண்டு பூத்தில் வீடு வீடாக சென்று ஓட்டு சேகரித்து பொதுமக்களை சந்தித்து இரட்டை இலைக்கு வாக்கு சேகரித்து வந்தோம். போகிற இடமெல்லாம் இரட்டை இலைக்கு ஆதரவு தர மக்கள் தயாராக உள்ளார்கள். இந்த தேர்தலில் அண்ணன் எடப்பாடி தலைமையில் மாபெரும் வெற்றி பெறுவது கழகத்தின் வெற்றியை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். போகிற இடமெல்லாம் பெண்கள் மிகவும் ஆர்வத்துடன் வாக்களிக்க தயாராக உள்ளார்கள் இரட்டை இலையில். இந்த திமுக ஆட்சியில் விலைவாசி உயர்வை பற்றி கரண்ட் பில் மற்ற அனைத்து பிரச்சனைகளும் மக்கள் மத்தியில் மிகவும் கொந்தளிப்பாக உள்ளார்கள்.
வீட்டு வரி, வீட்டு வரி.
சொத்து வரி, வீட்டு வரி மற்றும் பாதாள சாக்கடை, குடிநீர் வரி, பால், கேஸ் முதல் கொண்டு அனைத்தும் மூன்று மடங்கு ஏறிவிட்டதால் மக்கள் மிகவும் கொந்தளித்துள்ளார்கள். அந்த கொந்தளிப்பு எதிர்கட்சியான எங்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் முத்திரையிட்டு எங்களுடைய வேட்பாளரை பல லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்வார்கள் நம்பிக்கையில் நாங்கள் ஓட்டு சேகரித்துக் கொண்டிருக்கிறோம்.
எந்த தொகுதி, எந்த வார்டு சார்?
இது ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதி, சென்னை புறநகர் மாவட்டம், ஆலந்தூர் கிழக்கு பகுதி, நூத்தி அறுபத்தி ஆறாவது வட்டக்கழகம். சென்னை புறநகர் மாவட்டம் ஆலந்தூர் கிழக்கு பகுதி, ஸ்ரீபெரும்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி. எனது பெயர் அம்மா ஆனந்த், வட்டக்கழக செயலாளர், நூத்தி அறுபத்தி ஆறாவது வட்டம்.